மக்களுக்கு அடிப்படை தேவைகள் நீங்கள் வைத்த கோரிக்கையை என்னால் முடிந்த அளவுக்கு அதிமுக அரசு செயல்படுத்தி கொடுத்து என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோட இன்றைய தினம் மாநிலத்தில் அரசு செய்கின்ற அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்றைக்கு மாணவர்கள் இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி கஞ்சா பயன்படுத்துவது அதிகமாகி இன்றைக்கு கெட்டு போகின்ற சூழ்நிலை, அவருடைய வாழ்க்கையை சீரழியக்கூடிய நிலையை இந்த ஆட்சியில் தான் பார்க்க முடியுது. பல முறை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லிக்கிட்டேன், சட்டமன்றத்திலையும் பேசிட்டேன், ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக என்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றேன். ஆனால் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக ஒரு திறமையற்ற அரசாங்கம், ஒரு பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு இதை தடுக்க முடியாம எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் தடையில்லாமல் கிடைக்குது. இதனால் நம்முடைய மாணவர்கள் இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழியக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த போதைக்கு அடிமையாயிட்டால் மீட்கவே முடியாது. ஆகவே இன்றைக்கு தமிழகம் எது கிடைக்குதோ இல்லையோ, போதைப் பொருள் எங்கே பார்த்தாலும் தடையில்லாமல் கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு திராவிட மாநில ஆட்சியிலே பார்க்கிறோம். இன்றைக்கு கூட இங்கே எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. இங்கே இருக்கின்ற மக்களுக்கு எதுவோ தேவை. இதையெல்லாம் செய்யறதுக்கு மனசு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. கார் பந்தயம் வேணுமா? இங்கே எத்தனை பேர் நம்ம கார் வச்சிருக்கிறீங்க? இங்கே கோத்துருக்கீங்க பாருங்க. கார் பந்தயம் தேவையா? பந்தயம் தேவைன்னா இதற்காக ஏற்கனவே அம்மா இருக்கின்ற பொழுது இருங்காட்டுக்கோட்டை சோழவரம் பகுதியில் பிரம்மாண்டமான கார் பந்தயம் நடத்துவதற்கு ஒரு மைதானமே அமைச்சு கொடுத்துருக்குறோம். அங்கே போய் கார் பந்தயம் நடத்தலாம். அதை விட்டுட்டு ஏழை எளிய மக்களுடைய வரி பணத்தில் சுமார் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு நகரத்தினுடைய மைய பகுதி, அந்த பகுதியிலே மருத்துவமனை இருக்கிறது, சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது, தலைமைச் செயலகம் இருக்கின்றது, அங்கே துறைமுகம் இருக்கின்றது. இப்படி போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள, மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள அந்த பகுதியில் கார் பந்தயம் நடத்த வேணுமா? அது அவசியமா? சிந்திச்சு பாருங்க. எப்படியெல்லாம் மக்களுடைய வரி பணம் வீணாக்கப்படுகிறது. இவருடைய சொந்த விருப்பத்திற்கு மக்களுடைய பணத்தை இன்றைக்கு சூதாரித்தனமாக இன்றைக்கு செலவழிப்பதை கண்டிக்கத்தக்கது. இது மக்களுடைய பணம். இன்றைக்கு மக்களுக்கு எவ்வளவு தேவை. இன்றைக்கு அடிப்படை தேவைகள் நிறைய இருக்குது. என்ன மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் நிறைய இருக்கின்றது. அதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம். அதை விட்டுவிட்டு கார் பந்தயம் நடத்துவதற்கு இன்றைக்கு இந்த விடியா திமுகனுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக இதை செய்து கொண்டிருக்கின்றார் தான் வேதனை அளிக்கின்றது. ஆகவே மக்களுடைய எண்ணங்களை புரிந்து ஆட்சி செய்ய வேண்டும். ஆட்சி பொறுப்புக்கு வந்தவர்கள் மக்களுடைய பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்வதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மக்களுடைய பணம்.
அதே மக்களுடைய பணம் மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும். அதான் ஒரு நிர்வாக திறமையுள்ள அரசாங்கத்திற்கு எடுத்துக்காட்டு. ஆனால் இன்றைய அரசாங்கத்திற்கு அதெல்லாம் கவலை இல்லை. மக்களை பற்றி கவலைப்பட இல்லாத ஒரு அரசாங்கம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து விட்டது. அதை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. இந்த பகுதியிலே விசைத்தறி அதிகமான உள்ள பகுதி. இன்றைக்கு விசைத்தறியிலே இந்த தொழில் நலிவடைந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழில் நலிவடைந்ததை சீர் செய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுப்போம் என்பதற்கெல்லாம் இந்த அரசாங்கத்தை பற்றி கவலை இல்லை. அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செஞ்சு இந்த விசைத்தறி தொழில் மீண்டும் சிறப்பாக நடைபெற, நலிந்த அந்த தொழில் சீரடைய இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுக்க சொன்னா கிடையாது. ஏன்னா இன்றைக்கு பெரும்பாலும் நம்முடைய தொகுதியை பொறுத்த வரைக்கும் நெசவாளர்கள், விசைத்தறி தொழிலாளர்கள், விசைத்தறி உரிமையாளர்கள், விவசாயிகள், மூன்று தொழில் தான் பிரதான தொழில். இன்றைய தினம் இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு நெசவு தொழிலும் நலிந்து விட்டது, விசைத்தறி தொழிலும் நலிந்து விட்டது. அதற்கு ஏதாவது மாற்று வழி கண்டுபிடித்து இந்த தொழில் சீர் செய்வதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தார் என்றால் எதுவுமே கிடையாது. பல முறை அறிக்கை வெளியிட்டேன். இந்த தொழில் நலிவடைந்த தொழிலை மீண்டும் சரி செய்வதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு மக்களுடைய பணம் எதற்கோ செலவு செய்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட நலிவடைந்த தொழிலை சீர் செய்வதற்கு இந்த பணத்தை செலவழித்தால் இதனால் மக்கள் பயன்பெறுவார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஒரு திட்டமாவது செஞ்சிருக்கிறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே கிடையாது. நான் எவ்வளவு இன்னும் நிறைய இருக்குது, எவ்வளவு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். நம்ம எடப்பாடி நகரத்திற்கு மட்டும் எடப்பாடி ஊராட்சி ஒன்றியம், கொங்கனாவரம் ஊராட்சி ஒன்றியம், நங்கவள்ளி ஊராட்சி ஒன்றியம், நங்கவள்ளி பேரூராட்சி, வனவாசி பேரூராட்சி, பூலாம்பட்டி பேரூராட்சி, ஜலகண்டாபுரம் பேரூராட்சி, கொங்கனாபுரம் பேரூராட்சி, எடப்பாடி நகராட்சி, எல்லா பகுதிக்கும் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி தந்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டம் நூறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டம். வறண்ட ஏரிகளுக்கு அது கூட பொறுக்க முடியல. மூன்று ஆண்டு காலம் கிடப்பில் போட்டாங்க. தண்ணி எல்லாம் மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் போய் கடல்ல போய் கலக்குது. இன்றைக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருந்தா நீரேற்றின் மூலமாக நூறு ஏரியில் கொண்டாந்து நிரப்பியிருக்கலாம். நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கும், குடி தண்ணீருக்கு தேவை நீர் கிடைச்சிருக்கும், விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைச்சிருக்கும், இந்த பகுதி விவசாய தொழிலாளிக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த அடிப்படையில் தான் சுமார் ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடியில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றுவதற்காக முதற்கட்டமாக ஆறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புகிற திட்டத்தை நான் துவக்கி வைத்தேன். அதுக்கு பிறகு பிறகு இந்த திட்டம் ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் இந்த திட்டம் நிறைவேறல. இது எதற்காக சொல்லி சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு விடியா திமுக முதலமைச்சர் கிடப்பிலே போட்டிருக்கின்றார். இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த ரெண்டு நாளைக்கு முந்தி கூட கோவையில் உக்கடம் பாலம் நானூத்தி எண்பது கோடி ரூபாயில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நான் அறிவிக்கப்பட்ட பாலம், நான் அடிக்கல் நாட்டின பாலம், நான் இருக்கின்ற பொழுது அந்த பாலத்தை கட்ட ஆரம்பிச்சேன். வேணுமெனே திட்டமிட்டு விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலம் அப்படியே மெதுவா கொண்டு போய் இப்ப திறந்து வச்சிருக்காரு. அதுல அந்த பாலத்தை வழியா அவர் போறார். பரவாயில்ல, நாம கட்டின பாலத்துல அவர் போறார், ஒத்துக்கிறார். அவர் கட்டின பாலத்துல போகல, நாம் கட்டி முடிக்கப்பட்ட அந்த பாலத்தை திறந்து அவர் அந்த பாலத்தை வழியே செல்றார். இதுதான் அண்ணா திமுக அரசுடைய சாதனை என்பதை திரு ஸ்டாலின் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஒரு பாலம் கட்டி கொடுத்திருக்கிறீங்களா? இது நான் கொண்டு வந்த திட்டம், இது மாதிரி ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு பத்து சதவீதம் தான் நிறைவேற்றல. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியில பல ஏரிகள் நிரப்புகின்ற திட்டம். இன்றைக்கு உபரியாக வெளியேறுகின்ற நீர் நீரேற்றின் மூலமாக அந்த ஏரிகள்லாம் நிரப்பி நிலத்தடி நீரை உயர்த்துகின்ற ஒரு அற்புதமான திட்டம் கிடப்புல போட்டாங்க. ஆகவே இந்த அரசாங்கம் மக்களுக்காக என்ன செய்து என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற ஒரு அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் அற்புதமான திட்டம், மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதிலே உங்களுக்கு என்ன தடை? உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்க வேண்டும்? மக்கள் பணி செய்வதற்கு தானே, மக்களுக்கு நன்மை செய்வதற்கு தானே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். அந்த வாய்ப்பை எந்த ஆட்சி செய்தாலும் அதை திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் ஒரு நல்ல ஆட்சிக்கு சிறந்த அழகு. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. அவர் எங்க பார்த்தாலும் ஐயா அப்பாவுடைய பேர் வரணும். அண்ணா திமுக ஆட்சி கொண்டு வந்த திட்டத்தை திறந்து வச்சு ஐயா அப்பா சிலை வச்சிருவார், ஐயா அப்பா பேரை போட்டுக்குவார். சேலத்துல ஸ்மார்ட் சிட்டி திட்டம், சீர்மிகு அழகு திட்டத்தில் கொண்டாந்தாங்க, சீர்மிகு நகர அழகு திட்டத்தை கொண்டாந்தாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஆயிரம் கோடியில் கொண்டாந்தோம். அங்க ஒரு சிலையை வச்சு ஐயா அப்பா பேரை பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சுட்டு போயிட்டார். நாம் பெற்றெடுத்த பிள்ளைக்கு அவர் பேர் வச்சுக்கிட்டு இருக்கார். கொண்டு வந்தது நாம. சரி வச்சுட்டு போ, அதையாவது ஒழுங்கா வேகமா செய், நாங்க வேண்டாங்கல்ல. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, அதிகாரம் இருக்குது, மக்களுக்கு செய்யுங்கன்னு தான் சொல்றோம். இன்றைக்கு விலைவாசி ஏறி போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பொன்னி அரிசி ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்தது, இன்னைக்கு எண்பது ரூபாய்க்கு விற்கிறதா சொல்றாங்க. அதே போல இன்னைக்கு நகராட்சி இந்த ஆட்சி வந்த பிறகு கடுமையான மின்கட்டண உயர்வு, நிறைய மின்கட்டண உயர்வு. வீட்டுகளுக்கு முதல் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இருந்தால் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டி இருக்குது. வரி, வீட்டு வரி நூறு சதவீதம் ஏற்றிட்டாங்க. கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் ஏற்றிட்டாங்க. குடிநீர் வரி உயர்த்தியாச்சு. போதாது குப்பை வரியும் போட்டாங்க. வரி போடாததே கிடையாது. எல்லாம் செஞ்சுட்டு மக்களுக்கு நன்மை செய்வதாக ஒரு தவறான கருத்தை, பொய்யான கருத்தை மக்களிடத்திலே பரப்பி இன்றைக்கு ஆதாயம் தேடுகின்ற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மலர்வதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும்.
இது உங்களுடைய அரசு, அதிமுக அரசாங்கம் என்பது மக்களுடைய அரசாங்கம். மக்களுக்காக என்னென்ன திட்டம் வேணுமோ அதையெல்லாம் செயல்படுத்துகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மக்களுக்காகவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை துவக்கினார். இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார்கள். இருவரும் தலைவருக்கு பிறகு அந்த இருவரும் தலைவருடைய வழியிலே அம்மாவுடைய அரசு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை செய்து இன்றைக்கு தமிழகம் இந்தியாவிலே உயர்ந்த இடம் வருவதற்கு துணை நின்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே எடப்பாடியிலே எடப்பாடி நகரத்தில் மட்டும் சுமார் பத்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக அளித்திருக்கின்றீர்கள். வாக்களித்த மக்களுக்கு நன்றி. அதோட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே சுமார் நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு வாக்குகள் கூடுதலாக நாடாளுமன்ற தொகுதியிலே எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு தந்திருக்கின்றீர்கள். வாக்களித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.